கன்னியாகுமரி மாவட்டம் மேல ஆசாரிப்பள்ளத்தில் புனித மைக்கேல் ஆதிதூதர் ஆலயத்தின் முன்பு பெண்கள் உட்பட ஊர் மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பேராலயத்தின் முன்னாள் நிர்வாகிகள் பேராலயத்தில் உள்ள 1 கிலோ வெள்ளி 25 பவுன் தங்க நகைகள் 40 லட்சம் ரூபாய் ஆகிய சொத்துக்களை கையாடல் செய்துள்ளனர். அதனை நிர்வாகத்திடம் திரும்பி ஒப்படைக்க கோரி இந்த போராட்டத்தில் ஊர் மக்கள் மற்றும் புதிய நிர்வாகம் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு மறை மாவட்டத்தின் கட்டுப்பாட்டில் மேல ஆசாரிப்பள்ளத்தில் உள்ள புனித மைக்கேல் அதிதூதர் ஆலயம் உள்ளது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜன் செல்லத்துரை ஜோஸ்பியன் உள்ளிட்ட 5 பேர் கொண்ட கும்பல் இந்த பேரவையின் பங்கு பொறுப்பில் இருந்தார்கள். இவர்கள் இந்த ஆலயத்திற்கு சொந்தமான 1 கிலோ வெள்ளி 25 பவுன் தங்க நகைகள் 40 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றை கையாடல் செய்ததாக கூறி பேராலயத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஊர் மக்கள் ஏற்கனவே புகார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தனர். ஆனால் இதுவரை பேராலயத்திற்கு சொந்தமான சொத்துக்களை அவர்கள் திருப்பி ஒப்படைக்காததால் கோட்டாறு மறை மாவட்டம் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் இந்த பங்கு பேரவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார்கள். ஆனாலும் பேராலயத்திற்கு சொந்தமான சொத்துக்களை அவர்கள் இதுவரை ஒப்படைக்காததால் அதனை ஒப்படைக்க வலியுறுத்தி பெண்கள் உட்பட ஊர் மக்கள் இன்று ஆலயத்தின் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாங்கள் இப்போ தற்போது புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம் மேலாசேர்பலத்தின் நிர்வாக குழுவினராக இருந்திருக்கிறோம். இதுக்கு முன்பு நிர்வாகத்தில் இருந்தவங்க நம்ம ஆலயத்துக்கு சொந்தமான சுமார் 25 பவுன் தங்க நகைகள், 1 கிலோ வெள்ளி, 30-40 லட்ச ரூபா ஆலயத்துக்கு சொந்தமானதை திரும்ப அடுத்த நிர்வாகங்கள் பதவியேற்ற பிறகும் தராமல் அங்கே கைவசம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தில் பல போலியான வழக்குகள் தொடர்ந்துருக்காங்க. அந்த அனைத்து வழக்குகளும் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் அவங்க சிலருடைய தூண்டுதல்னால இந்த நகை பணத்தை ஆலயத்து வசம் நிர்வாகத்து வசம் ஒப்படைக்காமல் இருந்துகிட்டு இருக்காங்க. அதை அவங்க முறையாக ஒப்படைக்கணும் என்று கோரி இந்த ஆலயத்தில் உள்ள மக்கள், ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தலையிட்டு உடனடியாக அந்த நகை பணம் ஆலயத்துக்கு கிடைக்க வழிவகை செய்யணும்னு இதன் மூலம் கேட்டுக்கிறோம்.
அவங்க வந்து பிஷப் ஹவுஸுக்கு எதிராக செயல்படுறாங்க.
அவங்க எல்லாத்தையும் ஒப்படைக்கணும்னு சொல்லி மறை மாவட்ட நிர்வாகமும் பிஷப் அவர்களும் 2 ஆண்டுகளுக்கு முன்னாக அவங்களுக்கு முறையாக அறிவிப்பு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதையும் அவங்க மதிக்காமல் செயல்பட்டு இருக்காங்க.
அவங்க யார் பேர் சொல்லுங்கள்.
யாரு யாருண்ணே? யார்?
அவர்கள் இதுக்கு முன்பு நிர்வாகத்தில் இருந்த ஜஸ்டஸ் ராஜன், மேரி ரோஸ்லின் அவங்க எல்லாம் தான் கைவசம் வச்சுருக்காங்க.
வச்சுருக்காங்க.
சரி,
அதுக்காக நீங்கள்
அதுக்காக இன்னைக்கு இந்த மக்கள் அறப்போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம்.
உங்கள் பேர்?
உங்கள் பேர்?
உங்கள் பேர்?
நான் இப்போ வந்து நிர்வாகத்தில் செயலராக இருக்கேன், ஜெராபின் ஜெயன்ஸ்.